ஒரு நேரமெல்லாம் அமைதியாக இருந்த இரவுக்குள் வானமெல்லாம் நட்சத்திரங்கள் தூங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த நட்சத்திரங்களில் சில மட்டும் ஜொலிக்கத் துவங்கின. அவை சாதாரண நட்சத்திரங்கள் அல்ல. அவை விண்மீன் குழந்தைகள். விண்ணில் இருக்கும் அந்த அழகான குழுமத்திலிருந்து 5 சிறிய ஜொலிக்கும் குழந்தைகள் பூமிக்கு இறங்கினார்கள். ஒவ்வொருவரும் வெவ்வேறு நிறங்களில் பிரகாசித்தார்கள். ஒருவர் வெள்ளி, ஒருவர் நீலம், ஒருவர் தங்கம், மற்றொருவர் பச்சை, கடைசியாக சிவப்பு. அவர்கள் மனதில் ஒரே ஆசைதான், மனிதர்களுக்கு உதவ வேண்டும். ஒரு சிறிய கிராமம் இருளில் மூழ்கி குடிநீரும் இல்லாமல் விளக்குகளும் அணைந்திருந்தது. விண்மீன் குழந்தைகள் அதைப் பார்த்ததும் தங்களது நட்சத்திரத் தூள்களை கையில் எடுத்து வேலை ஆரம்பித்தார்கள். வெள்ளி ஒளி பறித்த குழந்தை நதியை கிளப்பியது. தண்ணீர் மீண்டும் ஒழுகத் துவங்கியது. பச்சை ஒளி கொண்ட குழந்தை மரங்களை உயிர் கொடுத்து பசுமையை மீட்டது. நீலம் வீடுகளின் கூரைகளில் ஒளிரும் ஒளி வானவெளி போல விளங்கச் செய்தது. சிவப்பு குழந்தைகளின் கனவுகளில் உல்லாசத்தை கலந்தது. தங்க ஒளி கொண்ட அந்த சிறியவன், அதன் தூளில் மக்களின் மனம் நம்பிக்கையால் நிரம்பியது. முழு கிராமமும் மீண்டும் உயிர்த்தெழுந்தது. ஆனால் அவர்கள் வருகை யாருக்கும் தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் தேடி வந்தது புகழல்ல, உதவித்தான். பொழுதுவிடிய ஆரம்பித்ததும் விண்மீன் குழந்தைகள் வானத்தை நோக்கி மெதுவாக பறந்து மீண்டும் தங்கள் நட்சத்திரக் குழுமத்துக்குத் திரும்பினார்கள். அவர்கள் விடந்த ஒளியில் அந்த கிராமம் இப்போது ஒரு கனவாய் ஜொலிக்கிறது. இது போன்ற அதிசயங்கள் இரவுகள் மட்டும் தெரியும்.